ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபடணும், நம்ம என்னென்ன விரதங்களை நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வந்து பூச நட்சத்திரத்தை வரக்கூடிய பௌர்ணமி திதியோடு வரக்கூடியதான் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் வந்து நம்ம தை மாதத்தில் வந்து பொங்கல் பண்டிகை எந்த அளவுக்கு நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் தைப்பூசங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாள் வந்து முருகப்பெருமானை வழிபடுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கோடான கோடி பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தைப்பூசம் வந்து இங்கே மட்டும் தான் அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்களா அப்படின்னு கிடையாது. இந்தியாவில் மட்டும் தான் செலிப்ரேட் பண்ணுறாங்களா அப்படின்லாம் கிடையாது. இது வந்து பல நாடுகளில் வந்து ரொம்ப விசேஷமாட்டு கொண்டாடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விழா எந்த அளவுக்கு நம்ம விசேஷமாக கொண்டாடுறோமோ அதை விட 10 மடங்கு அதிகமாக வந்து கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அதாவது 48 நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம் விரதம் இருப்பாங்க. இல்லாதவர்கள் வந்து 21 நாட்கள் விரதம் இருப்பாங்க, 11 நாட்கள் விரதம் இருக்கலாம், அல்லது 6 நாட்கள் விரதம் இருக்கலாம், அல்லது வந்து தைப்பூசம் அன்னைக்கு கூட நம்ம விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பது என்பது அவங்கவங்க வேண்டுதல்கள் பொறுத்து, அவரவர் உடல் சூழ்நிலையை பொறுத்து அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. பொதுவாக வந்து ஆண்கள் வந்து அதிகமாக இது வந்து விரதம் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப கடுமையான விரதம் இருப்பாங்க. அதாவது 48 நாட்கள் விரதம் இருந்து அவங்க வந்து அசைவம் இல்லாமல் அவங்க வந்து கடுமையான விரதம் இருப்பாங்க. ஸோ அது வந்து கோடானு கோடி பலனை அவங்களுக்கு கொடுக்கும் கண்டிப்பாக. கந்த சஷ்டி அப்படின்னு சொன்னாலே காவடி எடுக்கிறது, பாதர யாத்திரை போகிறது, அதுக்கப்புறமா வந்து பறக்கும் காவடியே எடுப்பாங்க. ஸோ நிறைய வந்து காவடியிலே வந்து 16 வகையான காவடி இருக்குது. அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி காவடி எடுப்பாங்க. அதாவது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து தைப்பூச விரதத்தை எப்படி நம்ம வந்து கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து தைப்பூசம் வந்து விரதம் இருக்கிறது வந்து கடைசி 3 நாட்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நினச்சிருந்தேன். ஸோ அதனால் நான் வந்து சனிக்கிழமையே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு பூஜை பாத்திரம், அதுக்கப்புறமா வந்து சுவாமி படங்கள் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் வந்து 5:30க்கெலாம் நான் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு நம்ம எப்பவும் போல் நம்ம வந்து குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம வந்து வாசலில் கோலம் போட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். தைப்பூசம் நான் வந்து 3 நாட்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இல்லை தைப்பூசம் அன்னைக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு காலையில் நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம வந்து வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு நம்ம வந்து முருகப்பெருமான் படத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அவர் முன்னாடி நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அவருடைய மந்திரங்கள் அல்லது கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் அல்லது வந்து வேல்மாறல் ஏதாவது ஒன்று நம்ம பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தைப்பூசம் அன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருந்து வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து காலையில் மதியம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு வேளை மட்டும் சாப்பாடு எடுத்துப்பாங்க. இல்லை வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சு வந்து விரதம் இருக்க வைப்பாங்க. அல்லது பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஸோ அவரவர்களுக்கு எப்படி அவளுடைய உடம்பு சூழ்நிலை இருக்கோ அதை பொறுத்து அவங்க விரதம் இருப்பாங்க. விரதம் என்பது அவருடைய மனம் பொறுத்து நம்ம விரதம் இருக்குது. கடவுள் வந்து இப்படித்தான் விரதம் இருக்கணும், நீ இப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்கு பலன் தருவேன், நீ எனக்கு வந்து பட்டினியோடு இருந்து தான் நீ எனக்கு வந்து விரதம் இருந்து நீ எனக்கு பண்ணணும் அப்படின்னு எந்த கடவுளும் நம்மகிட்ட கேட்கவும் இல்லை. நம்ம வந்து அதுக்காக நம்ம செய்கிறதும் இல்லை. கடவுளுக்காக நம்ம செய்கிறது, நம்மளுடைய மன திருப்திக்காக நம்ம செய்கிறோம். நம்ம வந்து நம்மளுடைய அன்பை செலுத்துறதுக்காக தான் இந்த விரதங்கள் இருக்கிறது. அதனால் நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ எனக்கு அதை செய் அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம வந்து வாக்குவாதம் செய்யவே முடியாது. நாம் வந்து மனமுருகி அவர்கிட்ட வேண்டதான் முடியும் இல்லையாட்டி நீ எனக்கு செய்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டரோ நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? அது வந்து உண்மையான வேண்டுதலும் கிடையாது. நம்ம வந்து விருப்பத்துடன் செய்கிறது தான் ஒவ்வொரு வேண்டுதலும். சில பேர் நினைப்பாங்க, காலையிலேயே எழும்பி பூஜை பண்ணுறாங்க, காலையிலேயே எழும்பி எல்லாம் பண்ணுறாங்க. காலையிலே எழும்பி பூஜை பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய வீட்டுக்கு வந்து சகல ஐஸ்வர்யம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வழிபாடுகளும் இந்த விரத முறைகளும் நம்ம மேற்கொள்கிறது. உண்மையாகவே அது வந்து தவறே கிடையாது. 100க்கு 100% நம்ம சொல்லணும்னா உண்மையாகவே ஒரு பெண்கள் வந்து இதை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த காலத்தில் உள்ள பெண்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க தான். ஆனால் இப்போ தான் சில பேர் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அது வந்து உண்மையாகவே நம்மளுக்குள்ளேயே வந்து காலை மாலை இரு வேளை வந்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய பலனை மிஞ்சி வேறு எந்த ஒரு பலனும் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையாகவே ஒவ்வொரு வீடியோலும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலை மாலை இரு வேளையும் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத என்னோட இது. இந்த தைப்பூசம் இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒன்று. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோடய மேரேஜ் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கன்னியாகுமரியிலேருந்து திருச்செந்தூர் எங்களுக்கு பக்கம்தான். ஸோ அங்கேருந்து எங்கள் அம்மா பாத யாத்திரை போய் எங்கள் அம்மா வேண்டிட்டு வந்து என்னுடைய மகளுக்கு வந்து நல்லபடியாக திருமணம் நடக்கணும், நல்ல ஒரு கணவர் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்த பிறகு தான் உண்மையாகவே நான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு வரன் வந்து எங்களுக்கு அமைஞ்சதுன்னு தான் சொல்லுவேன். அது வந்து எங்கள் அம்மாவோட வேண்டுதல், அவங்களுடைய முழு நம்பிக்கை, முருகர் மேலே அவங்க வச்சுருந்த நம்பிக்கையில் கிடைச்சது தான் நமக்கு வந்து இந்த வாழ்க்கை அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியது இந்த தைப்பூசம். தைப்பூசம் அன்னைக்கு வந்து நம்ம இதுதான் வேண்டணும் அப்படின்னு கிடையாது. நம்மளுடைய குழந்தை வரம் வேண்டுவாங்க சில பேர். சில பேர் எனக்கு நல்ல தொழில் வேணும் அப்படின்னு வேண்டுவாங்க. சில பேர் வந்து எனக்கு நல்ல படிப்பு வேணும், நான் வந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னு வேண்டியிருக்கேன். அவரவர்கள் வேண்டுதலை பொறுத்து முருகப்பெருமான் அவர்களுக்கு உண்மையாகவே ஆசீர் வழங்குவார். இன்றைக்கி காலையில் வந்து நான் வந்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணனால நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டு நம்ம வந்து வழிபடலாம். ஏன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் வெற்றிலை போடுறதா. ஸோ அதனால் இந்த 3 நாட்களும் நான் வெற்றிலை போட்டு வழிபடணும் அப்படிங்கிறது தான் நான் வேண்டியிருந்தேன். ஸோ அதனால் காலையிலையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்று வாங்கி வைக்க மறந்துட்டேன். அதனால் காலையிலே போயிட்டு நாங்கள் வெற்றிலை வாங்கி வந்து முதல்ல வந்து முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு என்னுடைய விரதத்தை நான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த 3 நாட்களும் முருகப்பெருமானுடைய கந்தகுரு கவசம் அல்லது வேல்மாறல் ஏதாவது ஒன்று நம்ம சொல்லி பாராயணம் பண்ணி வழிபடுறது மிக மிக சிறப்பு. நான் வந்து எப்போவுமே வேல்மாறல் சொல்லுவேன். அதனால் நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி நான் வந்து வேல்மாறல் தான் சொல்லி இன்றைக்கி பாராயணம் பண்ணியிருந்தேன். நம்ம வந்து 6 விளக்குகள் வைத்தியும் நம்ம வந்து தீபம் போடலாம். அப்படின்னா ஒரே ஒரு ஓம் விளக்கு வச்சு சுற்றி 6 வெற்றிலை வைத்தும் நம்ம வந்து தீபம் போடலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம நெய் விளக்கு ஏற்றும். நெய் விளக்கு அப்படிங்கிறதுக்கு அதில் ஒரு பவர் இருக்குது. உண்மையாகவே நம்ம வந்து அதை செய்கிறது மிக மிக சிறப்பு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து 48 நாட்கள் 21 நாட்கள் விரதம் இல்லாதவர்கள் அந்த தைப்பூசம் அன்னைக்கு மட்டுமாவது கண்டிப்பாக நம் குடும்ப நலனுக்காக, நம் குழந்தைகள் நலனுக்காக, நம்மளுடைய கணவருடைய நலனுக்காக, நம்ம குடும்பத்தில் வந்து சகல மங்களம் நடக்கணும், சகல ஐஸ்வர்யம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த விரத முறையை பெண்களாகிய நாம் வந்து கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. சகல ஐஸ்வர்யம் பெற்று இனிதாக வாழ்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைப்பேன். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.